நான் வந்து ஒரு சாதாரண விவசாய குடும்பத்திலேருந்து வந்திருக்கேன் சார். சார், நீங்கள் ஒரு ஐபிஎஸ் அதிகாரியிலிருந்து ஒரு மக்கள் பணிக்காக எதுக்காக சார் நீங்கள் வந்திருக்கீங்க? அது ஒரு எந்த இன்சிடென்ட் சார் உங்களை அந்த மக்கள் பணிக்கு கொண்டு வந்தது? எதற்காக சார்?
சஞ்சய் உட்காந்துங்க. Thank you, நன்றி. அடிப்படையில் எந்த ஒரு பதவியும் பொறுப்பும் கூட பெரிது சிறிது கிடையாதுங்க. எல்லாம் ஒரு போலீஸ் இலாக்காவை பொறுத்தவரை ஒரு ஐபிஎஸ் ஆஃபீஸர் எந்த அளவுக்கு முக்கியமோ, ஒரு போலீஸ் துறையில ஒரு கான்ஸ்டபிளும் அந்த அளவுக்கு முக்கியம். இருவரும் சமம் தான் அப்படிங்கிறது தான் போலீஸ் சிஸ்டமுடைய அடிப்படை டிசைனு. பட் ஒரு காலகட்டத்துல ஒரு காலகட்டத்துல பாத்தீங்கன்னா சிலது முக்கியமாகவும் சிலது முக்கியம் இல்லை என்பது போலும் நம்ம மனசுல வந்துடும். அது ரொம்ப ரொம்ப தவறு. காரணம், அடிப்படையில நம்முடைய மனசுங்கிறது அனைவரும் சமம், அனைத்து தொழிலும் சமம், அனைவரும் ஒரு முக்கியமான வேலையை செய்யறாங்க அப்படின்னு தான் நம்ம பார்க்கணும்னு நினைக்கணும். என்னை பொறுத்தவரை அப்படித்தான் என்னுடைய போலீஸ் வாழ்க்கை இருந்துச்சுங்க. கிட்டத்தட்ட ஒன்பது ஆண்டு காலம் காவல்துறையினுடைய வாழ்க்கை கடினமான வாழ்க்கை. நான் சொன்னது போல இந்த நான்கு விஷயம் நீங்க செய்றீங்கன்னா சாக்ரிஃபைஸ் பண்ணணும். பர்சனல் இன்டெகிரிட்டி நிறைய பேர்த்த பகிச்சுக்கணும், ஹார்ட் ஒர்க் ஃபேமிலி டைமை சாக்ரிஃபைஸ் பண்ணணும், நாலேஜ் இன்னொன்று சாக்ரிஃபைஸ் பண்ணணும். நம்ம நான்கு விஷயங்கள் பேசணும். நான்கும் அடிப்படையாக இருக்க வேண்டும் என்று நினைத்து கொஞ்சம் கொஞ்சமா கொஞ்சம் கொஞ்சமா வளர வேண்டிய கட்டாயம். நீங்க ஒரு ஒரு கேஸுமே உங்களுக்கு ஒரு பெரிய பாடமுங்க. ஒரு ஒரு கேஸும் ஒரு படிப்பு. உங்களுடைய ஆறு புலன்களும் ஆறு புலன்களும் நீங்க ஷார்ப்பா வச்சிருக்கீங்க அப்படின்னா ஒரு ஒரு கேஸும் உங்களுக்கு ஒரு பாடம். உதாரணத்திற்கு ஒரு ஒரு முறை ஒரு இறப்பு, அது நீங்க கம்யூனிகேட் பண்ணணும். ஒரு ஆக்சிடென்ட், ஏஎஸ்பியா இருக்கீங்க, ஸ்பாட்டுக்கு போறீங்க, பாடி எங்க இருக்கு, போஸ்ட்மார்ட்டம் போயிருச்சு, கவர்மெண்ட் ஹாஸ்பிட்டல் போறீங்க, நீங்க தான் ஃபர்ஸ்ட் போய் செக் பண்றீங்க, சரியா இருக்கா, உண்மையாலுமே ஆக்சிடென்ட்ல தான் இறந்தாங்களான்னு. அப்ப நீங்க சப் இன்ஸ்பெக்டர்கிட்ட கேட்பீங்க, அப்பா அம்மாக்கு தகவல் சொல்லியாச்சா அப்படின்னு. ஒரு உதாரணம் சொல்றோம். அண்ணா என்ன சொல்லலீங்கன்னா எப்படி சொல்றதுன்னு தெரியல. இன்னொரு சப் இன்ஸ்பெக்டர் சொல்ல, இல்ல பையன் சீரியஸா இருக்கான் கிளம்பி வாங்கன்னு நான் சொல்லிட்டேன் பாரு. இன்னொரு சப் இன்ஸ்பெக்டர் சொல்லுவாரு, கொஞ்சம் உடனே ஹாஸ்பிட்டல் வாங்க பேசலாமா. ஸோ அடிப்படையில பார்த்தீங்கன்னா ஒரு ஒருத்தர் அவங்களுக்கு என்ன தெரியுதோ அதை வச்சு அப்பா அம்மாக்கு சொல்லுவாங்க. இதுல நிறைய இடத்துல அந்த செய்தியை சொல்ல வேண்டிய கடமை எனக்கு இருந்துச்சு. அவங்க அப்பா அம்மாக்கு நீங்க ஃபோன் பண்றீங்க, குறிப்பா அந்த பையனுடைய செல்போனோ பொண்ணோட செல்போன் எடுத்து அந்த வீட் நம்பர் ஹோம் நம்பர் பார்த்துட்டு, அல்லது அவங்க கூட பசங்க யாராச்சும் வந்திருப்பாங்க. அந்த மொமெண்ட் நீங்க சொல்றீங்க இல்லைங்களா, அந்த மொமெண்ட் நீங்க அப்பாவுக்கு ஃபோன் பண்ணி ஹலோ சார் வணக்கம், இந்த மாதிரி நான் ஏஎஸ்பி பேசுறேன் நீங்க சொன்ன உடனே ஒரு அசாத்தியமான ஒரு ஒரு அமைதி அங்க இருக்கும். ஒரு செகண்ட் அவங்க பேச மாட்டாங்க. எதுக்கு போலீஸ் கூப்பிடுறாங்க? இப்ப அந்த செய்தியை நீங்க உடைக்கணும். இருபத்தைந்து ஆண்டுகளாக நீங்க கத்துக்கிட்ட பாடம், நீங்க படிச்ச படிப்பு, வாழ்ந்த வாழ்க்கை, இந்த செய்தியை பக்குவமா நீங்க உங்கள்கிட்ட சொல்லணும். சார் உங்க பையன் தானா சார்?
எங்க இருக்கீங்க சார் நீங்க? நான் தொழில இருக்கேன், வண்டி ஓட்டிட்டு இருக்கேன், வண்டி கொஞ்சம் ஓரத்தில் நிறுத்துங்க சார். ஏன்னா நீங்க பேசும் பொழுது அவங்களே யோசிச்சு பேசுறோம், அவங்க என்ன பண்ணிட்டு இருக்காங்க, எங்க இருக்காங்க, அவங்கள சுத்தி யார் இருக்காங்க, என்ன ஆகும். சில இடத்துல இப்ப சொல்றதா அப்புறம் சொல்றதா, இப்பவே சொல்லிடலாமா, அவங்கள வர வச்சு சொல்லலாம். சோ ஒரு ஒரு கேஸும் உங்களுக்கு ஒரு பாடம். இந்த மாதிரி ஒரு போலீஸ் ஆஃபீஸரா நீங்க ஒரு ஒன்பது பத்து வருஷம் ஐபிஎஸ் ஆஃபீஸரா இருக்கீங்கன்னா, நீங்கள் அனைவருமே இந்த கூட்டத்தில் நிறைய பேர் ஐபிஎஸ் ஆக போறீங்க எனக்கு தெரியும், ஐஏஎஸ் ஆக போறீங்க தெரியும். பத்து ஆண்டுகள் கழிச்சு உங்ககிட்ட பேசும்பொழுது நீங்களும் சொல்லுவீங்க, ஓ நான் இவ்வளவு கேஸ் ஹேண்டில் பண்ணேன். எப்படி சொல்ல போறீங்க? அவங்க வந்துருவாங்க. அவங்க வந்து முதல்ல கட்டி பிடிச்ச அழுவுற ஆள் நீங்களா தான் இருப்பீங்க. ஏன்னா அவங்களுக்கு யாரை கட்டி பிடிச்சி அழுவுறதுன்னு தெரியாது. முதல்ல வந்து உங்க யூனிஃபார்மை கட்டி பிடிச்சி அழுவாங்க. இதுல கவர்மெண்டினுடைய ப்ரொசீஜர், அவங்க அப்பாட்ட கம்ப்ளைண்ட் வாங்கி அதை எஃப்ஐஆர் அவங்க அப்பாட்டே ரெஜிஸ்டர் பண்ண வச்சு, அவங்கள ஒரு மணி நேரம் போலீஸ் ஸ்டேஷனுக்குள்ள உட்கார வச்சு, அந்த மனிதனுடைய மனசுல, அப்பா அம்மா மனசுல என்னவெல்லாம் ஓடும், அதுக்கப்புறம் ஃபார்மாலிட்டி முடிச்சு போஸ்ட்மார்ட்டம்க்கும் அவங்ககிட்டே கையெழுத்து வாங்கி அவர்கள் பெற்ற குழந்தைக்கு அவர்களே கையெழுத்து போட வச்சு, சொல்றது புரியுதல்ல பிரதர்? இந்த மாதிரி ஒரு ஒரு விஷயம் உங்க மனசு உள்ள போய் உள்ள போய் வெளியே வருது. இந்த மாதிரி ஆயிரத்தெட்டு கேஸை சொல்லிக்கிட்டே போகலாம். மர்டர் ஆயிருச்சு, ரொம்ப இதே பிரச்சனை, குற்றவாளி கண்டுபிடிக்கணும், திருப்பி கொடுக்கணும், பொருளை ஈட்டணும். கஷ்டப்பட்டு வாழ்க்கையில முழுமையாக இருபது ஆண்டுகள் பணிபுரிந்து கஷ்டப்பட்டு சம்பாதிச்சிருப்பாங்க. அந்த பொண்ணுக்கு வாங்குறதுக்கு தங்கத்தை வீட்டுல வச்சிருப்பாங்க. அவங்க கெட்ட நேரம் அந்த தங்கம் மட்டும் காணாம போகும். அதனால் எத்தனையோ திருமணங்கள் நிறுத்தப்பட்டிருக்கிறத நான் பார்த்திருக்கேன். டெய்லி போலீஸ் ஸ்டேஷன் வருவாங்க, ஐயா கண்டுபிடிச்சு கொடுத்துருங்க ஐயா, நீங்க கண்டுபிடிச்சாதான் என் பொண்ணு கல்யாணம் ஆகும் ஐயா. டெய்லி எங்கிருந்து கண்டுபிடிப்பீங்க? முழு முயற்சியை போடுறீங்க, திருடனை கண்டுபிடிக்க முடியல, உள்ளூர்காரனா வெளியூர்காரனா பக்கத்து ஸ்டேட்காரனா தெரியாது. ஆனா டெய்லி வருவாங்க. அவங்களை டெய்லி நீங்க பார்க்கணும், டெய்லி பதில் சொல்லணும். அதே போல எனக்கு என்னோட புத்தகத்துல எழுதியிருப்பேன், இன்னொரு மனதை உருக்கிய நிகழ்வு. ஒரு பத்தாம் கிளாஸ் படிக்கக்கூடிய ஒரு பொண்ணு சாயந்தரம் பைந்தூர் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு மலைப்பகுதி உடுப்பியில ஸ்கூலுக்கு போயிட்டு சாயந்தரம் அவங்க வந்திருக்கணும், வரல. அஞ்சரை மணிக்கு அவங்க வீட்டுக்கு போயிருக்கணும், ஆறரை மணிக்கு வீட்டுக்கு போயிருக்கணும், வீட்டுக்கு வரல ஆறரை மணிக்கு. அவங்க அப்பா அம்மா ஏழு மணி வரைக்கும் இருக்காங்க, காணா. எட்டு மணி வரைக்கும் வந்து தொலாவுறாங்க, காணா. எட்டரை மணிக்கு போலீஸ் ஸ்டேஷன்ல போய் கம்ப்ளைண்ட் கொடுக்குறாங்க, பொண்ணை காணான்னு. சப் இன்ஸ்பெக்டருக்கு ஒரு ஒன்பது மணிக்கு கூப்பிடுறாரு, சார் இந்த மாதிரி ஒரு கம்ப்ளைண்ட் வந்திருக்கு, உமன் மிஸ்ஸிங், சைல்டு மிஸ்ஸிங், நான் பதினெட்டு வயசு கீழே இருக்காங்க, நான் நாங்கள் எல்லாம் பேட்ரோல் ஆரம்பிச்சிட்டோம், எல்லாம் செக் பண்ண ஆரம்பிச்சிட்டோம் சார் அப்படின்னு. ஃபோனில் கேட்கறது எந்த பகுதி? காட்டுப்பாங்கான பகுதி. பாப்பா ஸ்கூல்ல இருந்து எப்படி வீட்டுக்கு வருவாங்க? அஞ்சு கிலோமீட்டர் நடந்து வருவாங்க. பாப்பா கூட யாரும் வரலையா? இல்ல சார், டெய்லி கூட நாலு பாப்பா வருவாங்க. அன்னைக்கு பாப்பா கம்ப்யூட்டர் சயின்ஸ் கிளாஸ் இருந்துச்சு, அந்த ஸ்கூல்ல இருந்ததே மூணு கம்ப்யூட்டர் தான். அதனால இந்த பாப்பா கம்ப்யூட்டர் ஒன்றை முடிச்சுட்டு திரும்பி வரும்பொழுது அந்த பாப்பா முன்னாடி போயிட்டாங்க, தனியா வந்திருக்காங்க. இப்ப பாருங்க, ஸ்பாட்டுக்கு போறீங்க, அந்த பாப்பாவுடைய சடலம் நைட் ஒரு மணிக்கு கிடைக்குது காட்டு புதருக்குள்ள. அந்த பாப்பா வாஸ் ரேப்ட் அண்ட் மர்டர்ட். ஊர்க்காரங்களே பத்தாயிரம் பேர் வந்து திரண்டு நிக்கிறாங்க. நீங்க அதை கண்டுபிடிக்கணும், அக்யூஸ்ட பிடிக்கணும். அக்யூஸ்ட பிடிச்சாச்சு. வீட்டுக்கு போறீங்க, அந்த பாப்பாவுடைய அம்மா அங்க இருக்கிறாங்க. அவங்க ஒரே ஒரு கேள்வி கேட்கறாங்க, என்னுடைய குழந்தையை திரும்ப என்கிட்ட கொடுக்க முடியுமா உங்களால? உங்களுக்கு அந்த சக்தி இருக்கா? காவல்துறையினால முடியுமா? என் குழந்தை திரும்ப எனக்கு வேணும். இப்ப நீங்க உட்கார்ந்து பாத்தீங்கன்னா அந்த பாப்பா, அந்த குழந்தை இறந்ததற்கு காரணம் யார்? அக்யூஸ்டா? ஸ்கூல்ல கம்ப்யூட்டர் இல்லாததா? அந்த ஸ்கூலுக்கும் அவங்க வீட்டுக்கும் தார் ரோடு இல்லாம நடந்து போனனாலயா? எத்தனை கேள்வி. யார் அக்யூஸ்ட்? நீங்க அக்யூஸ்ட் மூணு பேர் பிடிச்சாச்சு, ரெண்டு நாள்ல பிடிச்சாச்சு, அரெஸ்ட் பண்ணியாச்சு. ஆனா ஆனா உண்மையான குற்றம்னு பாத்தீங்கன்னா பல குற்றங்கள், கடைசி பகுதி என்னுடைய பேச்சுக்கு வந்தீங்கன்னா பல குற்றங்கள் சமுதாயத்தினுடைய ஏதோ ஒரு தன்மையிலிருந்து தான் ஒரு குற்றவாளி உருவாகிறது. அரசாங்க ஸ்கூல் எக்யூப்டா இல்ல, கம்ப்யூட்டர்ஸ் இல்ல, மூணு கம்ப்யூட்டர் அறுபது பேர் பயன்படுத்துறாங்க. மூணு டு மூன்றரை, மூன்றரை டு நாலு, நாலு டு நாலரை, நாலரை டு அஞ்சு, அஞ்சு டு அஞ்சரை. இந்த பாப்பாக்கு ஆறு டு ஆறரை கடைசி முடிச்சுட்டு அஞ்சு கிலோமீட்டர் நடந்து போறாங்க. அப்ப எதுக்காக ஸ்கூல்ல அந்த குழந்தைக்கு கடைசி ஸ்லாட் கம்ப்யூட்டர் கொடுத்தீங்க? பிரின்சிபல் கம்ப்யூட்டர் இல்ல சார், பன்னெண்டு பதினஞ்சு கம்ப்யூட்டர் இருக்கணும், மூணு தான் இருக்கு. கவர்மெண்ட் டிபார்ட்மெண்ட் ஏன் பஸ்ஸை விடல? அந்த குழந்தை ஏன் நடந்து போகுது சார்? பஸ் விட்டா வருமானம் வராது, மொத்தமா இருக்கிறதே பத்து பேர் தான், எப்படி பஸ்ஸை விடுறது? சொல்றது புரியுதுங்களா ராஜா? சோ காவல்துறையில ஒரு காலகட்டத்திற்கு மேல என்னால் அதுக்கு பதில் சொல்ல முடியல. இத்தனை கேள்விகளுக்கு என்னால் பதில் சொல்ல முடியல. அந்த பதிலை தேட ஆரம்பித்தேன். இந்த பதில் எங்க இருக்கு? என்னை கைலாயத்துக்கு கூட்டிட்டு போச்சு ரெண்டாயிரத்தி பதினெட்டுல ஒரு அறுபது நாள் கைலாயத்துக்கு போனேன். எங்கெங்கேயோ போய் பதிலை தேட ஆரம்பிச்சேன். குற்றவாளியை பிடிப்பது மட்டும் ஒரு நல்ல சமுதாயத்திற்கு அழகு இல்ல, குற்றத்தை தடுப்பதும் ஒரு சமுதாயத்திற்கான அழகு. அந்த குற்றத்தை எப்படி தடுப்பது? அந்த குற்றத்தை தடுக்கிறதுக்கான வேலை தான் we the leaders foundation. அந்த கேள்வியை தான் நானும் ராஜேந்திரன் அவர்களும் ரெண்டாயிரத்தி பதினெட்டுல உட்கார்ந்து பேசினோம். ஒரு வீட்டில் ஒரு நாள் சாயங்காலம் உட்கார்ந்து பேசணும். எப்படி ஒரு நல்ல சமுதாயத்தை உருவாக்குவது, அந்த சமுதாயத்தை நல்ல தலைவர்கள் எப்படி உருவாக்குவது, இவங்க அந்த சமுதாயத்தினுடைய ஆணி வேர்களா மாறிட்டாங்கன்னா நல்ல ஒரு சமுதாயம் கிடைக்கும். நல்ல ஒரு சமுதாயம் கிடைத்து விட்டால் நாம் எதுக்கு இந்த மாதிரி இவ்வளவு பிரச்சனையை பார்க்கணுங்கிற நோக்கத்தில் ஆரம்பிக்கப்பட்டதுதான் நான் அரசியல் வருவதற்கு முன்பு we the leaders foundation. காலத்தினுடைய கட்டாயம். நீங்க சும்மா இருந்தாலும் அரசியல்வாதிகள் சும்மா இருக்க மாட்டாங்க, பேசணும், பார்க்கணும். அரசியலையும் திருத்தப்பட வேண்டும், அதையும் சுத்தம் பண்ணணும். அதுக்கு என்னை பர்சனலா நரேந்திர மோடி அவர்கள் மீது பெரிய ஒரு ஒரு ஈடுபாடு இருக்கக்கூடிய மனிதன் நான். அவருடைய காலகட்டத்தில் அரசியல் மாறலினா எப்பொழுதும் மாறாதுன்னு நினைக்கக்கூடிய ஒரு மனுஷன் நான். சோ இந்த நேரத்துல அவரோடு பயணம் பண்ணணும், நரேந்திர மோடி அவர்களோட பயணம் பண்ணுவோம். முடிஞ்ச வரைக்கும் நாமளும் அரசியலை சுத்தம் பண்ணுவோம். அங்கிருந்து இங்க மாதிரி வந்தாச்சு. சோ அடிப்படை கேள்வி பார்த்தீங்கன்னா சரியான பதில் இல்லைங்க. நீங்க கேட்ட கேள்விக்கு சரியான பதில் எங்கிட்ட இல்லை. ஒரே பதில் சொல்ல வேண்டும் என்றால் சமுதாயத்தை ஒழுங்குபடுத்துவதற்கு நம்மால் முடிந்ததை ஒரு தனி மனிதனாக செய்வோம் என்கின்ற நோக்கத்துலதான் காவல்துறை விட்டு வந்தோம். ஆனா அதே நேரத்துல காவல்துறை என்பது ரொம்ப ஒரு பெருமை மிகுந்த ஒரு வேலை, அற்புதமான வேலை. எல்லோருக்கும் அந்த காக்கி ஆடை அணிவதற்கு வாய்ப்பு கிடைக்காது, எல்லாருக்கும் அது ஆண்டவன் கொடுத்துட மாட்டான். இருந்த ஒன்பது வருடங்களும் கூட நீட்டா இருந்தோம், பக்காவா இருந்தோம், ப்ரொஃபஷனலா இருந்தோம், ஷார்ப்பா இருந்தோம், கத்தி மாதிரி இருந்தோம் ஒன்பது ஆண்டுகளும் கூட. ஆனா அப்படியே இன்னும் இருபது ஆண்டுகள் இருக்க முடியுமாங்கிற கேள்விக்கு, இந்த கேள்விகளுக்கு பதிலை கண்டுபிடிக்கணும் ஒரு கடினமான முடிவு, ஈஸியான முடிவு இல்லைங்க. நீங்க ரிசைன் பண்றதெல்லாம் ஒரு அரசியல் அரசு வேலையிலிருந்து ஈஸியான முடிவு கிடையாது. ஏன்னா கஷ்டப்பட்டு நீங்க அங்க போனீங்க, ஈஸியா போகல, கஷ்டப்பட்டு படிச்சிருக்கீங்க, சும்மாலாம் யாரும் கொடுக்கலைங்க. ஒரு ஒரு படியாக பிடித்து பிடித்து காவல்துறைக்கு போனீங்க. ஆனா அப்படிப்பட்ட அந்த வேலையை விடுவதற்கு எவ்வளவு யோசிச்சிருப்பேன்னு உங்களுக்கு கண்டிப்பா தெரியும். அதை விட நன்றாக செய்ய முடியும் என்கின்ற நம்பிக்கையில் உங்களோடு இணைந்து செய்து கொண்டிருக்கேன்.